விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டர் ஹாலியன் விமான கம்பெனிக்கு சொந்தமானது. அது கேடா நாட்டிலிருந்து குப்டினாசினா வரை பயணித்துக் கொண்டிருந்தது. விமானி உட்பட அதில் பயணித்த ஏழு பேரும் உயிரிழந்தனர். விமானம் புறப்பட்டு பத்து நிமிடங்களுக்கு பின்னர் உத்தரகாண்டில் உள்ள காட்டுப்பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் விமானம் விபத்துக்குள்ளாகியதென என் டி டிவி செய்திச் சேவை அறிவித்துள்ளது. கேடாநாட் பகுதியில் சமயஸ்தலம் ஒன்றில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஆறு பக்தர்கள் அதில் பயணித்துள்ளதுடன் இறந்தவர்களுள் இரண்டு வயது குழந்தையும் அடங்குகின்றார். விமான விபத்துக்குள்ளான போது சீரற்ற காலநிலை நிலவியதாக உத்தரகாண்ட் சிவில் விமான அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. ஹெலிகாப்டரின் விமானி விமானத்தை வேறு திசையில் திருப்புவதற்கு முற்பட்ட போதிலும் அது விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அதிகார சபை அறிவித்துள்ளது. ஆறு வாரங்களுக்குள் இந்தியாவில் இடம்பெற்ற ஐந்தாவது விமான விபத்து இதுவாகும். இதே நேரம் அண்மையில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் பராமரிப்பு நடவடிக்கைகளுக்காக தமது நாட்டு நிறுவனம் ஒன்று தொடர்புபட்டிருந்ததாக பரவும் செய்திகளை நிராகரிப்பதாக துருக்கி அறிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை மாலை இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து பிரிட்டன் கெட்விக் விமான நிலையத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பித்த போயிங் எழுநூற்று எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் விமானம் பயணத்தை ஆரம்பித்து ஒரு நிமிடத்திற்கும் குறைந்த காலப்பகுதியில் விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுடன் ஒருவர் உயிர் தப்பியுள்ளார். விமானம் அருகிலிருந்த மருத்துவ மாணவர் விடுதியில் விழுந்து நொறுங்கியதுடன் அங்கிருந்த மருத்துவ மாணவர்கள் பலர் விபத்தில் உயிரிழந்தனர். மொத்தம் இருநூற்று எழுபதற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். டிஎன்ஏ பரிசோதனைகள் இடம்பெறுவதோடு இறந்தவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிஎன்ஏ பரிசோதனைகளுக்கு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் சென்ற போதிலும் விபத்தில் உயிரிழந்தவர்கள் அனைவரின் சடலங்களையும் இதுவரை கண்டுபிடிக்க முடியாத நிலைமையினால் மேலும் காலம் செல்லலாம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். டிஎன்ஏ மாதிரிகள் ஊடாக இதுவரை பதினான்கு பேர் மாத்திரமே அடையாளம் காணப்பட்டுள்ளனர். டிஎன்ஏ பரிசோதனைகள் ஊடாக விமானத்தில் பயணித்த குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய ரூபானியின் சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விபத்து தொடர்பான முழு அறிக்கையும் மூன்று மாதங்களுக்குள் வழங்கப் போவதாக இந்திய ஆய்வுக்குழு தெரிவிக்கின்றது.